உன்னதமான தேவனுடைய பணிவிடைக்காரர்கள் நமக்கு ரட்சிப்பின் வழியை போதிக்க வந்திருக்கிறாங்க. வேற எதுவுமே சொல்ல அந்த பாப்பா, உன்னதமான தேவனுடைய பணிவிடைக்காரர்கள் நமக்கு ரட்சிப்பின் வழியை போதிக்க வந்திருக்கிறாங்க. நீ ஜெபம் பண்ண போகிறது சாயந்தரம் வேலை இல்லை. சாயந்தரம் ஜெபம் பண்ணால் பவருன்னு நினைப்போம், அது இல்லை. காலைல ஜெபம் பண்ணால் பவருன்னு நினைப்போம், அதுவும் இல்லை. அது ரெண்டுமே உண்மை. நீங்கள் ஜெபம் பண்ணால் பவர் எல்லாம் இருக்குது. எது மேலே பவர் இருக்குன்னு தான் தெரில. பவர் is correct, ஆனால் நம்ம சுயத்தின் மீது முதல்ல பவர் இருக்கணும். நம்மளுக்கு சகிப்புத்தன்மை இன்க்ரீஸ் பண்ணோம். நம்ம ஜெபம் பதில் வருது வரலன்றது தான் செகண்ட், அப்போ தான் முக்கியமாக பார்ப்போம். நம்ம ஜெபம் பண்ணுறோம், பதில் வரல, உபவாசிப்போம். உபவாசித்தும் பதில் வரல, ஊழியக்காரை தேடுவோம். உபவாச கூட்டம் எது நட்சத்திரங்கள் நடத்துதோ அங்கே போய் ஜாயின் பண்ணிக்குவோம். அப்பவும் விளங்கலை, உங்களை கர்த்தர் நேசிக்கிறார்னு அர்த்தம். ஏன்னா உங்களை கொண்டு வந்து தனிப்பட்ட விதத்தில் கர்த்தர் என்ன செய்கிறார், பயிற்சி சாலைக்குள்ளே கொண்டு வரார். இதனாலே அவனும் நம்மளை கதவு சாத்திடுவான். நம்ம நிலைமை பார்த்தா வாங்க உட்காருங்க, காஸ்டியூம் அந்த மாதிரி இல்லையா, அப்புறம் எதுக்குமே நம்ம அவனுக்கு பிரயோஜனப்பட மாட்டோம் இதில். அப்போது போய் வாருங்கள், உங்களுக்கு நாங்களே கூப்பிட்டு அனுப்புகிறோம்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுருவாங்க. இல்லை, நாட்டு நடப்பு சொல்கிறேன். இதெல்லாம் நடந்துச்சுன்னா நீங்கள் வருத்தப்படாதீங்க. கர்த்தர் உங்களை உண்மையிலே நேசிக்கிறார். உங்களை கொண்டு வந்து தம்முடைய பாதத்தண்டில் வைத்து கர்த்தர் பாடம் எடுக்க போகிறார். இப்போ இந்த மனுஷன் பார்த்தோன்னே நல்லா புகழ்கிறான். நல்லா அதை தான் சொல்கிறேன், இந்த மனுஷன் நம்பி கூட போகிறதே பயமாக இருக்கும். சீலா போகிறார் கூட, ஜபம் பண்ணுறதுக்கு தான் மனுஷன் பாவம் போனான் கூட. இதை வந்து சீலா வந்து தவறாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா அவங்களாம் ஒரே ஆவியில தரித்திருக்கிறாங்க. திரும்பி பார்த்தோன்னே அந்த பொண்ணை பார்த்து சொல்கிறாரா, அந்த குறி சொல்லுகிற ஆவினால ஏவி இந்த மனுஷனுடைய புகழ ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லி அப்போஸ்தலர் 16 அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஆவியை கடிந்து கொள்கிறார். அது அப்படியே அந்த ஸ்பாட்லேயே see the spirit is reacting and responding, reacting and responding, R square. ரெண்டு காரியம் நடக்குது, ரெண்டு ஆர் வருது இங்கே, ரியாக்ஷன் ரெஸ்பான்ஸ். நம்ம சொன்னால் ஊட்டமாவே தண்ணி கொடுக்க மாட்டேங்குது, எந்த ஆவி இல்லை, மனுஷனே கேட்க மாட்டான். நம்ம மனசுக்குள்ளே பேசுவோம் இல்லையா, என் வீட்டிலே மரியாதை இல்லை, எப்போ ரிட்டையர் ஆகிட்டுமோ அப்போ மனுஷ மரியாதை போச்சு ஆனுவாங்க கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, அப்படிலாம் நாங்கள் நடந்துக்கலன்னு வீட்டார் சொல்லுவாங்க. அது மேலே அவர் குறியாக இருக்கிறார். அந்த வேலை இருக்கிறதுனால சம்பாத்தியம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்கிறனால வீட்டில் மரியாதை இருக்குன்னு நினச்சா நம்ம சரியான பக்குவத்தில் இல்லைன்னு அர்த்தம். அது வந்து உத்தியோகத்தில் தான், தேவைகளுக்கு தான் அந்த பணம், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. சகிப்புத்தன்மை இருக்கணும். கொஞ்சம் தாமதிக்கும், கேட்காது, இல்லை கேட்டிருக்கோம், லேட்டாகும். அங்கே அந்த அம்மா என்ன பிஸியில் இருக்குதுன்னு தெரியாது. சுற்றி சுற்றி குடும்பத்துக்கு வேலை செய்கிற அம்மா தான் அது. தண்ணி எடுத்துக்கு லேட்டாக வந்தோன்னே அதுக்குள்ளே வாரி எரிச்சிருவாங்க. தண்ணியை காட்டிலும் இவங்க என்ன செய்வாங்க, அது பெரிய தகராறாயிடும் வீட்டில். உப்புல சாதத்தில் உப்பு, உள்ள உப்புல சாதம், எவ்வளோ விஷயம் இருக்குது. எல்லாத்துலேயும் பிரச்சனைகள் அதிகம் இருக்கும்.
ஒரு சில விஷயத்துல அதிகரிக்க வேண்டிய விஷயத்துல விட்டுருவாங்க கடைசியில். இந்த சண்டை என்ன பண்ணணும்னா மேஜரான விஷயத்துல பசங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. பசங்க விஷயத்துல சண்டை போடுறீங்க, சத்தம் போடுறீங்கனாக்கா அது பக்குவப்படுத்துறீங்க, வழி நடத்துறீங்கன்றதுல அடங்கிடும். அதுல உங்களை கர்த்தர் கனப்படுத்துவார். இங்கே குழந்தையும் கிடையாது, குட்டியும் கிடையாது. இந்த மனுஷனுக்கு நேராக நடந்து போய் கொண்டிருக்கிறார். ஜெபம் பண்ண டக்குன்னு இந்த மாதிரி ஒரு வார்த்தை கெட்டோன்னு திரும்பி ஒரு அறை உள்ள திரும்பி அந்த ஆவியை கடிந்து கொள்றார். அந்த ஆவி கீழ்ப்படிகிறது. அவ்வளோதான், விடுதலை படிச்சு. சரி, இதுலேயே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி இங்கே ஊழிய ஆரம்பிக்கலாம். முதல்ல கொஞ்சம் இருக்குது நம்மளுக்கு தலை, பாடி கடிச்சிடுச்சு, ஹெட்டு கடிச்சிடுச்சு, தலை கடிச்சிடுச்சு இன்ட்ரடக்ஷனுக்கு, நடுவில் பாடி கான்டெக்ட் கடிச்சிடுச்சு, கண்டென்ட் கடிச்சிடுச்சு. இதை வச்சு வைரல் பண்ணலாம். இப்போ தான் கிளைமேக்ஸ் ஆரம்பிக்குது. நீ என்ன பண்ண, நீயும் பிழைக்க மாட்ட, வரவனையும் பிழைக்க விட மாட்ட. ஏசு வச்சு ஏதாவது சம்பாதிக்கிறேன்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இப்போ நான் குறி சொல்லி அந்த பொண்ணை வச்சு ஒருத்தன் வியாபாரம் பண்ணின்னு இருக்கான். அவன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான். வந்து வருமானத்தை இந்த படுபாவி வந்து மண்ணை போட்டான்னு சொல்றதுக்கு பதில் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு ரூலு, அதில் நீ இந்த மனுஷன் பயன்படுத்திட்டான், எனக்கு ஒரு ஆதாயம் வந்து கொண்டிருந்தது, அந்த நாமத்தை பயன்படுத்த அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, அப்படியே அந்த மனமடிப்பாய் அப்படியே மயக்கடிச்சு விழுந்துச்சு, இப்படி ஒரு கொலை முயற்சி பண்ணிட்டான்னு சொல்லி அப்படி கேஸை தசை திருப்பி கொடுத்துட்டான் ஜோடிச்சு. அது எது கிடைக்கும்னு பார்த்துன்னு இருக்கான் இயேசு நாமன்னா. அவ்வளோதான். பாவம் சீலா கூட போனார். சீலாக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு மன ஆவியாக தான் போனாங்க. ஆனால் ரெண்டு பேரையும் போட்டு பிழிஞ்சி எடுத்துட்டாங்க சிறைச்சாலையில். தன்மானம் இல்லை, தன்மானத்துக்கே ஒரு பிரச்சனை. சட்டையை பிடிச்சிட்டான், சட்டையை தானடா பிடிச்சான், அங்கே சட்டையை கழட்டிட்டான். இதெல்லாம் சிலுவையில் செஞ்சாரையா ஆண்டவர். இப்போ எதுக்கு அவர் சிலுவையில் இந்த வஸ்திரம்லாம் போனாலும் இப்போ கோட் சூட்டில் நாங்கள் வரோம் இப்படி சொல்லுவாங்க. உங்களுக்கு கடைசி வரைக்கும் அவர் ஒரு நாள் அந்த விஷயம் பண்ணார். நமக்கு அனுதினமும் இந்த அவமானங்கள் வந்து கொண்டு இருக்கும். சட்டையை பிடிக்கிற அவமானம், வஸ்திரத்தை அவுக்கிற அவமானம், வஸ்திரத்தை அவுக்கிற அளவுக்கு ஒரு அவமானம் வந்துடும். இது வந்து நீதிமான்களுக்கு தான் வரும், பாவிகளுக்கு வராது. இது வந்து கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற ஊழியக்காரர்களுக்கு மட்டும்தான் வரும்னு இல்லை. இது வந்து விசுவாசிகளுக்கும் இந்த அவமானம் வரும். ஊழியக்காரனுக்கும் விசுவாசிக்கும் அழைப்பு கொண்டு தான் வித்தியாசமே தவிர கிரியைகள் எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். நம்ம எல்லாம் ஒரே ஃபேமிலியாக ஒரே சாப்பாடு சாப்பிட்றோம், ஒரே வேத வசனத்தை போதிக்கிறோம், ஒரே வசனத்தை நீங்கள் உட்கொள்றீங்க. What I practice, I should preach, and what you hear as a preaching, you should practice. That's it. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த சகிப்புத்தன்மை என்பது தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது நம்ம உடனே ஃபோனை எடுத்து தெரிஞ்ச அதிகாரிகள், தெரிஞ்ச அரசியல்வாதிகள், நம்ம யாருன்னு காட்டுறோம் இல்லையா? இந்த மனுஷன் ரோமன், அடையாளமே இல்லாத ஒரு வாழ்க்கை.
கடைசி வரைக்கும் சொல்ல, அடிக்கிறப்ப கூட, அடிக்கிறப்போ சும்மாவது அடி தாங்காம சொல்கிறான், நான் சிஎம்க்கு சொந்தக்காரன் சில பேர். அதை கேட்டு திருப்பி அடிக்கிற போலீஸ்காரன்லாம் இருக்கான். அப்படியாடா சொன்னேன், இது மாதிரி எத்தனை பேர்டா புறப்பட்டுக்கிறீங்கன்னு. அவன் எதிர்கட்சி போலீஸ்காரன் தானே என்ன பண்ணுறது? இந்த மாதிரி வாய் விட்டு நிறைய வாங்கியிருந்தெல்லாம் இருக்குது. அடி அடின்னு அடிக்கிறாங்க, தொழுவ மரத்தில் கட்டி வைக்கிறாங்க. அடினா அடி, ரோமாபுரி அடி மாதிரி ஒரு அடி உலகத்தில் கிடையாது. அதுக்கு பயந்துன்னு தான் அந்த சிறைச்சாலைக்காரன் தன்னை மாய்ச்சி கொள்ள போனது. இவங்க கிட்ட மாட்டினா கிழிஞ்சோம் நம்ம, அவ்வளோதான். சதையை உரிச்சி காய வச்சிருவாங்க. வலி அதிகம். எத்தனையோ பேஷண்ட்ஸ் எல்லாம் சூசைட் பண்ணியிருப்பாங்க, கேள்விப்படுங்க. எதுக்கு? நோய் கொடுமை தாங்க முடியலையா, வலி தாங்க முடியாது, சூசைட் பண்ணிக்குவாங்க, பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இந்த ரோமாபுரி அரசுல அவங்ககிட்ட மாட்டுறதுக்கு நம்ம செத்து போயிடலாம். சிறைச்சாலைக்காரன் போய் தன்னை மாய்ச்சி கொண்டதுக்கான காரணம் சொல்றேன். மாய்ச்சி கொள்ள ட்ரை அட்டம்ப்ட் சூசைடு, அதுக்கான காரணம் இதான். அவங்ககிட்ட போய் மாட்டுறதுக்கு நம்ம செத்து தொலைலாம். அப்போ கடைசியில் என்ன ஆகுது, பவுல் சொல்றாரு, நீ பண்ணாத, நாங்கள் இங்கே தான் இருக்கோம்னு. என்ன இது இருட்டு விளக்கு இல்லைன்னா அவனை திருப்பி போட்டு அடிச்சிருவாங்க நம்ம ஆளுங்க. உணர்ச்சி வசப்பட்டு செய்கிற காரியங்கள். அதான் அந்த உணர்ச்சி வசப்படுதல் என்பது எல்லா பகுதியிலும் அழிக்கப்பட வேண்டும். இதுக்கு ட்ரெஸ் முக்கியம் இல்லை. நான் பிரசங்கத்துக்கும் நடைமுறைக்கும் பார்க்கணும். Dress is not important here. அந்த ட்ரெஸ்ஸுனால அவன் அடிக்க மாட்டானா, இல்லை ட்ரெஸ்ஸுனால நான் தான் கரெக்டாக இருக்க போறேனா? நம்முடைய சுபாவ கிளைகள், ஐயா நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், போகாதீங்க. பவுல் செஞ்ச அற்புதத்தில் தொடப்படல, பவுல் கொடுத்த தேவ சாட்சியில தொடப்படல, பவுல் செஞ்ச எதுலையுமே அந்த மனுஷன் தொடப்படல. I am doing my duty, I am immediate officer for you அப்படின்னு சொல்லி வெளுத்து கட்டிட்டான். அந்த மனுஷனுக்கு சாபம் உள்ள பவுல் சொல்றாரு, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், உனக்கு தீங்கு ஒன்றும் செய்து கொள்ளாது. ஐயா ஒரு 10 நிமிஷத்துல உன்னை போட்டு அப்படி பிழிஞ்சு எடுத்தோம், அடி அடி நடிச்சோம் சிறைச்சாலையில, தீங்கு செய்து கொள்ளாதே என்று சொல்லுகிற ஒரு தொனியை கேட்டதும் அந்த மனுஷன் வெல வெளுத்து போயிட்டான். இவ்வளோ நான் தீங்கு செஞ்சிருக்கேன், தெரிஞ்சுதான் செஞ்சிருக்கான், டியூட்டி பேர்ல அடிச்சு அடியில் அவன் உடம்புல வர ரத்தம் வந்து எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு ஒரு ஸ்டார் குத்துவாங்க அவனுக்கு ட்ரெஸ்ஸில். ஸ்டாரை பார்க்குறான், கைதியை பார்க்குறான், போட்டு புழிஞ்சு எடுக்கிறான். 10 நிமிஷம் கூட ஆகல, ஒரு பெரிய நிலநடுக்கம் வருது, எல்லாரும் ஓடிட்டாங்க. இவனை வாண்டட் அக்யூஸ்டு, இவங்க 2 பேரும். இவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னாக்கா அவ்வளோதான், வேலை போகிறது இல்லை, உயிர் போகாது அவ்வளோ சீக்கிரம். இப்படி பண்ணிட்டியா உனக்கு தூக்கு தண்டனைன்னு சொல்ல மாட்டாங்க. அடி அடி அடின்னு அடிப்பான். டியூட்டியில் வர ஒவ்வொருத்தரும் இவன் எப்படி இவனை இவங்களை அடிச்சாங்களோ அந்த மாதிரி அடிப்பான். அடிச்சு என்ன கேட்பான், எவ்வளோ வாங்கின பவுல் கிட்ட, சீலா எவ்வளோ கொடுத்தான், பவுல் எவ்வளோ கொடுத்தான், இல்லை இல்லை நீ ஏதோ தொடர்பு இருக்கிற அவன் மேலே வைக்கிற இது அத்தனையும் அவன் பார்த்தவன், அதனால தான் அவன் மாய்ச்சி கொள்ள போகிறான். இது சட்ட சிக்கல் உள்ளே இருக்குதுன்றத சொல்ல வரேன். ஐயா அதெல்லாம் வேணாம் ஐயா, நாங்கள் இங்கே தான் இருக்கோம். யாருன்னா சொல்லுவாங்களா? ஐயா நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், உனக்கு ஒன்றும் செய்து கொள்ளாதே, உனக்கு தீங்கு செய்யாதே. இவ்வளோ இழிவாக நடத்திட்டோமே நம்ம.
இது ஒரு சாப்டர். சரி, தீங்கு செய்யலை, நான் இங்கே தான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் ஆண்டவன் மாதிரி நான் என்ன செய்ய வேண்டும்? அன்றே அவன் தொடப்பட்டான், ஃபுல்லாக ரட்சிக்கப்பட்டான். அவன் வீட்டார் இவனுக்கு நடந்ததை கேட்டு சந்திக்கப்பட்டிருக்காங்க. அன்னைக்கு நைட்டே வீட்டுக்கு போகிறாங்க. இந்த மாதிரிலாம் நடந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தெய்வ பிறவியை நான் பார்த்ததே இல்லை. கிறிஸ்துவனுடைய பிரசங்கம் அற்புதம் செய்யறது அதெல்லாம் இல்லை. பரிசுத்தாவின் பெரிய அற்புதம் செஞ்சார். அந்த கலக்கந்து குலுக்கந்து உடைச்சது, கதவு திறந்து விட்டது. போலியே வெளியில. நம்ம உபாசிக்கிறலாம் கதவு திறக்கணும். திறந்தா ஓடி போயிடுறேன் அந்த நாட்டை விட்டு, திறந்தா ஓடி போயிடுறேன் சபையை விட்டு, திறந்தா இது நடந்தா அங்கேயே இருக்கிறாங்க. அங்கேயே இருக்கிறதும் பிரச்சனை இல்லை, பெரிய காரியம் இல்லை. அங்கே இருந்து அவங்க ஞானஸ்தானம் கொடுத்ததும் பெரிய காரியம் இல்லை. மறுநாள் காலை தான் தெரிந்து இவங்க ரோமன் என்று. ஐயா, நான் சந்திக்கப்பட்டது இந்த இடத்துல தான், அடிக்கப்பட்டது அந்த அந்த பரிசுத்தாவியானவன் செஞ்சதெல்லாம் உண்மைதான். எப்படி இந்த தனி நபருக்காக பரிசுத்தாவியானவர் செயல்படுகிறார் என்றால் ரகசியமே இங்கே தான். அடையாளம் இல்லாமல் ஊழியர் செய்கிறாங்க. அடையாளம் கிடையாது, ரோமர் என்ற அடையாளம் கிடையாது. நாங்கள் இந்த காலேஜில் படித்தோம் தெரியுமா, நாங்கள் இந்த பைபிள் ஸ்கூலில் படித்தோம், நாங்கள் இந்த நாட்டுக்கெல்லாம் போயிருக்கிறோம், நாங்கள் உலகம் போற்றும் உத்தமர், நாங்களே சொல்லிக்கிறது இல்லை. அவர்கள் அடையாளமே எல்லாம் முழிச்சாங்க. ரோமர்களாக இருக்க எங்களை இப்படி விசாரணை இல்லாமல் இப்படி ரகசியம் எங்களை அனுப்பி விடுகிறீர்களானோ ரோமர்னு கேட்டோடனே மறுநாள் அவங்களுக்கு வயிற்ற கலக்க ஆரம்பிச்சிருச்சு. அடப்பாங்களா, ரோமரே ரோமர் அடிச்சோமா? ஆமாம், நான் ரோமன். அந்த நேஷனாலிட்டி, சில பேருக்கு அந்த நேஷனாலிட்டின்னா அது சலுகை கிடைக்கும், அரசாங்கத்திலே கிடைக்கும், எல்லாத்துலேயும் ஒரு சலுகை கிடைக்கும். சிட்டிசன் நம்ம ஊரில் கிடையாது, அது வேறு விஷயம். நம்ம ஊர் ஃபாரின் முகத்தில் இருக்கிறோம். வெள்ளைக்காரனா எல்லாருக்கும் பிடிக்கும், உள்ளூர்காரனை பிடிக்காது. ஹிந்திக்காரனை பார்த்தா தமிழனுக்கு பிடிக்கும், ஹிந்திக்காரனுக்கு தமிழனை பிடிக்காது. நம்மளுடைய டேஸ்ட் வேறு. எது இருந்தாலும் ஹிந்திக்கார் விற்கிறாரு, சேட்டு விற்கிறாரு அப்படின்னு போவோம். அவங்க சட்டை கூட பண்ண மாட்டாங்க, அது வேறு. ஆனால் அங்கே வந்து ரோமர்னு தெரிஞ்சோடனே பயப்படுறாங்க. ஒரே இனம், இந்த நேஷ்னாலிட்டி அந்நியரவனா அடிக்கலாம், ஆனால் இவனை இந்த மாதிரிலாம் என்னதான் குற்றம் பண்ணால் கூட அடிக்கக்கூடாது சட்டத்தின்படி. ஐயோ மறுபடியும் சட்ட சிக்கலை கொண்டு வந்துட்டாங்களே, பவுல் மேலே கை வச்சாலே பெரிய எங்கெங்க இருந்தாலும் பாயுது, சட்டமே பாயுது அந்த ஆள் மேலே. இது வரைக்கும் தெரியல. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுற ஒரு காரியம், தெரியாம உங்க மேலே கை வச்சுட்டாங்க, தெரியாம உங்க சுய மரியாதையை கெடுத்துட்டாங்க. தீர்க்க தரிசனம். இனி வருகிற நாட்கள் சட்டம் அவர்களை சந்திக்க போகிறது. சத்தியம் உங்களை சந்திக்க வேண்டிய சத்தியம் உங்களை சந்திச்சிருச்சு. உங்க கிரியைகள் இப்பொழுது இந்த மாதிரி வரணும். புகழ்ச்சியை விரும்பக்கூடாது. அடுத்தது சகிப்புத்தன்மை இருக்கணும். உங்க வாழ்க்கை உங்கள் கரத்தில் இல்லை.
அனு தினமும் பவுல் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஏதாவது பிரச்சனை வருமா? அனு தினமும் நம்ம எதிர்பார்த்துருக்கோம். ஜிபேல யாராவது அனுப்புவாங்களா? இல்லை ஏதாவது நல்ல செய்தி வருமா? என்ன நல்ல செய்தி? Can you get me your bank details அப்படின்னு கேட்டால் ஜில்லுன்னு இருக்கும். ஒரு ஊழியக்காரன் மனநிலை சொல்கிறேன். ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம் தேவைக்கு. திடீர்னு இந்த மாதிரி ஃபோன் கால் வந்து, இந்த மாதிரி நிறைய கால் வந்திருக்கு, நிறைய கால் ரெஸ்பாண்ட் பண்ணதை விட்ருக்காங்க. Can you give your bank டீட்டெயில்ஸ்னாங்க. கொடுத்தேன். அப்புறம் வரவே இல்லை. பேங்க்குக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், வந்தால் வரப்போகுது, நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா. திருப்பி வரோம் வரோம்னு பார்த்தோம், போனோம் போனோம் தான், அவ்வளோதான். அது இது வந்து அந்நியர்களோ தெரியாதவர்களோ எல்லாம் தெரிஞ்ச மூஞ்சிங்களா இந்த மாதிரி பண்ணிச்சிங்க. ஒரு காலத்தில் காலேஜ் ரேக்கிங் மாதிரி ஆயிடுச்சு. அட பாவீங்களா, என்னடா இது, ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னு நானும் கேட்க முடியல. அப்புறம் அப்புறம் நிறைய வாட்டி பார்த்தும் பேசவும் முடியல. ஏன் தான் அந்த மாதிரி பண்ணாலும் இது வரைக்கும் தெரியல எனக்கு. இல்லை சொல்கிறேன், இவங்களெல்லாம் பார்த்தா அடையாளமே இல்லை. ஊழியத்தில் அடையாளமே கிடையாது. அடையாளமே இல்லாத ஊழியம் செய்கிறாங்க. கிரியைகள், அவங்க கிரியைகள் இப்படியெல்லாம் தன்னை தானே செதுக்கி சிற்பமாக்கிட்டாங்க. இவங்களுக்குள்ளே நடக்கிற விருத்த சேதனம், பழைய ஏற்பாட்டில் ஒரு அவயத்தில் விருத்த சேதனம் அதோட முடிஞ்சிடுச்சு. புதிய ஏற்பாட்டில் பாருங்க, நேஷனாலிட்டி காட்டக்கூடாது, புகழ்ச்சியை விரும்பக்கூடாது. இது ரொம்ப டஃப்பான உபதேசம் இல்லையா? அப்படிதான் நினைப்பாங்க. இல்லை இல்லை, இது வந்து இந்த மாதிரியெல்லாம் போனோம்னாக்கா நமக்கு யார் தோழமைக்குள்ளே வருவாங்கன்னா சத்தியமாக ஒருத்தன் திரும்பி பார்க்க மாட்டான் நம்ம ஆட்கள். ஆனால் பரலோகம் விடவே விடாது, உங்களை சூழ்ந்து கொண்டு இருக்கும் தேவ சேனைகள். The really you're a man of God, you're a woman of God, you're a child of God. அந்த 4 பேரோடு கூட தானியேல் புஸ்தகத்துல வாசிக்கிற இன்னொருத்தரும் உலாவினார். எங்கேருந்து வரார் அவரு? எல்லாரும் சொல்லுவோம் இயேசு கிறிஸ்துன்னு. வரட்டும். இன்னொருத்தர் உங்களுக்காக வரார். அது பரலோகத்திலிருந்து வரப்போகிற ஒரு ஒத்தாசை. இது விடுதலைக்குரிய ஒத்தாசை இல்லை. இது விடுதலை கொடுத்தா கூட போல பாருங்க. See the mentality of Paul. திறந்தா ஓடிடுவோம் இல்லையா, ஸ்கூலில் லீவ் விட்ட மாதிரி. லாஸ்ட் பெல் அடிச்சா எல்லாம் ஓடுவோங்க வெளில. ஒரு உபத்திரம் முடிஞ்சிடுச்சு. அண்ணால் சொல்கிறான், என் கொம்புகள் உயர்த்தப்பட்டிருக்கிறது, சாராளமாக நகைக்கிறாங்க. ஐயா என் பெரிய பிரச்சனையை தீர்த்தார் ஆண்டவர். இப்போ நம்ம அப்படி தானே இருக்கோம். ஆண்டவரே இதெல்லாம் செஞ்சு முடிச்சா ஆண்டவரே அல்லேலூயா, எல்லாரும் சாப்பிட்டு நல்லா சோத்திரம் நல்லா பண்ணுவோம் சத்தமாக. நீங்கள் திறந்தாலும் உணர்ச்சி வசப்படலை, எமோஷன்ஸ். இன்னைக்கு பெரிய பிரச்சனையே எமோஷன்ஸ், உணர்ச்சி வசப்படுறது தான். லவ் வந்ததுன்னா அப்படியே ரோடுன்னு கூட பார்க்காதம்மா, ஓடி வந்து கட்டி பிடிச்சி அத்தான்னு சொல்லி முத்தம் கொடுக்கும். அப்புறம் கோவம் வந்துச்சுனாலும் ரோடுன்னு கூட பார்க்காது, ஓடி வந்து சத்தம் கொடுக்கும். முத்தம் கொடுத்த உதடுகள் இப்போ சத்தம் கொடுக்கும். அந்நிய பாஷை பேசுகிற உதடுகள் இப்போ அந்நிய பாஷை பேசும். இது அம்மா மட்டும் இல்லை, ஐயாவும் சொல்கிறேன். உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் ஆராதிக்கிற பொழுது நமக்கு பக்கத்தில் இருக்கிறதுக்கு தான் உதயங்குத்து விழும். இவன் கையை உயர்த்த காலை உயர்த்த அல்லே லூயா அப்படின்னா 10 அடி தள்ளி நிற்கிறோம் கொரோனா மாதிரி. இவன் என்னைக்கு ஆராதிச்சு என்ன எவனை குத்துவான்னு தெரியாது, எவனை குதிச்சு எவன் மேலே விழுவான்னு தெரியாது. இதெல்லாம் எமோஷன்ஸ், ஏரோபிக்ஸ். இந்த உடற்பயிற்சி கூடம் இல்லை இது. கரங்களை உயர்த்தி ஆராதிக்கலாம், ஆனால் உணர்ச்சிகளை நீங்கள் எப்படி கையாளுகிறீர்கள்?
ஒரு மாமியார் நமக்கு கொடுக்குறாரா? அங்கேயே பாதி பாடம் கற்றுக்கணும். அது சாவணும் ஆண்டவரே, அது நல்லா வாழும். அது போகணும் ஆண்டவரே, அதுக்கு என்னென்னலாம் நீங்கள் வேண்டுறீங்களோ எல்லாம் நமக்கு வரும். நல்லா இருக்குது ஐயா. என்ன ஒரு அம்மா கோச்சிக்கிச்சு, எப்படி எங்கள் மாமியாருக்கு போய் ஜெயிப்போம் நீங்கள் அது போகிற மாதிரி தானே இருந்துச்சு, நீங்கள் போய் ப்ரேயர் பண்ணி இதை ஏஞ்சிக்கிச்சு, அருள் பாஸ்டர் ரொம்ப பேட் அப்படின்னுச்சு. என்னடா இது? இன்னொரு அம்மா எவ்வளோ பேர் ஜெபம் பண்ணாங்க, சாவே இல்லையா மாமியார், அருள் பாஸ்டர் போய் ஜெபம் பண்ணார், நைட்டே போயிடுச்சுன்னு சொல்லி காணிக்கெல்லாம் அமிச்சது. இது என்ன பண்ணுறது? ரொம்ப வேதம் சொல்றது ஒன்று, நம்ம வேதத்தை கையில் வச்சு நம்ம போடுற நடை வேற ஒன்று. இப்படி இருந்தா அப்புறம் நொந்து கொள்றது யாரை நொந்து கொள்றது? உணர்ச்சி வசப்படக்கூடாது. பையன் பாஸ் ஆயிட்டானா பாஸ் ஆயிட்டான், பையன் ஃபெயில் ஆயிட்டான் ஐயா, அது தெரியுமே. இது தீர்க்க தரிசனம், ஆனா தெரியுமே, என் புள்ள என்ன மாதிரி தானே இருக்கும். அழக்கூடாது. அழுகையெல்லாம் சிலுவையோட போயிடுச்சு. சிலுவையை பார்த்து சில பேர் அழுவாங்க. இயேசுனுடைய அந்த 40 நாள்ல அழுவாங்க பாருங்க, அழ ஆறா ஓடும் கண்ணுலன்னு தண்ணி, உண்மையிலே அழுவாங்க. அழ வைக்கிறதுக்குனே பிரசங்கியார் வருவான், அழறதுக்குனே விசுவாசியும் போவான். இவன் அழ அவன் அழ, சாவுடு மாதிரி அந்த இடமே ஒரு மாதிரி ஆகிடும். ஐயா அவர் மட்டும் போய் சிலுவையிலே படுக்கலைன்னா, சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுக்கலன்னா நம்ம எல்லாம் இல்லை ஐயா. அவர் உயிர் தெழுந்ததோடு தான் நமக்கு அபிஷேகமே வந்துச்சு ஐயா. இதை நினைக்கிறப்போ நம்ம வருத்தப்படுறது எதுக்கு வருத்தப்படணும்னாக்கா, நம்ம தேவசாயில இழக்கிறத நினச்சி தான் வருத்தப்படணுமே தவிர தேவனுக்காக நீ. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், எனக்காக அழாதீங்க எருசலேம் குமார்த்திகளே, உனக்காக உன் பிள்ளைகளுக்காக அழுங்கன்னு சொன்னார். அவர் சொல்றது எதுவுமே கேட்கறது கிடையாது. ஆனால் அவர் வேணும். எதுக்கு அவர் வேணும்? ஆனால் இதெல்லாம் விஷயம்லாம் இருக்குது. பொண்ணு கல்யாணம் பண்ணும், கர்த்தர் வேணும். பொண்ணு கல்யாணம் பண்ணும், பிள்ளை கல்யாணம் பண்ணணும், அப்புறம் அது வயசுல ஏதோ பூச்சி புழு வேணும். இது அப்படியே போயினே இருக்கும். அப்புறம் எல்லாம் பேசி முடிச்சோன்னே இயேசு நாமத்தில் பிதாவேன்னு சொல்லி இயேசுவே சட்டப்படாத போகிற ஜனங்களாய் நம்ம மாறிவிட்டோம். பாரம்பரியம் மட்டும் இல்லை, தே பெண்டிகாஸ்டல், அது கோச்சிக்காதீங்க, அந்த மாதிரி சபைன்னா நான் சொல்கிறது உயர் ரக சைவ உணவகம் மாதிரி உயர் ரக பெந்தகோஸ்தே அனுபவத்தில் இருக்கிற நம்ம சபையும் அப்படி தான் போயிடும். தேவைகள் எல்லாம் இல்லைன்னா ஜபமே நடக்காது. வீட்டில் எல்லாம் தான் இருக்குல்ல. இஸ்ரவேல் புத்திரர்கள் அப்படி தான் கர்த்தர் வச்சிருந்தார். ஒரு தேவையும் இல்லை, எல்லாம் நல்ல சுகபோகமாக இருங்க, நோய் கிடையாது, கடன் கிடையாது, பேய் கிடையாது, வீட்டிலேருந்தே பறித்து சாப்பிட்டுக்கலாம், கனிகள் எல்லாம் தோட்டத்தில் இருக்குது, கடை கூட போக வேண்டியது கிடையாது, என்னை மட்டும் ஆராதிங்கன்னாரு. இவன் என்ன பண்ணான்? மற்ற ஜாதிகளோடு சேர்ந்துன்னு ஜாலியாக டேட்டிங்கு, ஈட்டிங்கு, அப்படி மீட்டிங்கு மேட்டிங்குன்னு போய் கட்சியில் எல்லாத்தையும் போய் எல்லாத்தையும் எழுந்து நடு ரோட்டுக்கு வந்துட்டு, ஆண்டவரே நாங்கள் அடிமை ஆகிட்டோம் ஐயா. பாதி பேருக்கு அடிமை ஆனதும் தெரியாது.
என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவ்வளோ சொகுசுல கர்த்தர் எட்டு வந்தார் அவங்கள. இது வந்து பரலோகத்தினுடைய ரகசியம். அது அப்படித்தான். நேற்று உபவாச கூட்டத்துக்கு எத்தனை பேர் வந்தீங்கன்னு தெரியல. பரல மண்டலங்களில் செய்யப்படுவதை போல பூமியில செய்யப்படுதா. பரலோகத்திலே சாபம் இல்லையா, பூலோகத்திலே இந்த சாபங்களுக்குள்ளே போகிறது நம்ம தான். உணர்ச்சி வசப்படுகிற பொழுது யாராக இருந்தாலும் சரி, ஒரு மனுஷன் இதனால நிறைய பேர் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. உணர்ச்சி வசப்பட்டு கொடுக்கிற பேச்சு நிறைய பேர் அசைச்சிருக்கு. ஆண்டவருக்குள்ள இல்லை, அநியாயத்துக்குள்ளும். அவன் ஏதாவது ஒன்று உணர்ச்சி வசப்பட்டு நம்ம போகிற பொழுது அது அன்பாக இருக்கட்டும், கோபமாக இருக்கட்டும், அல்லது கடும் சொற்களாக இருக்கட்டும், புகழ்ச்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உணர்ச்சி எமோஷன்ஸில் வருது. இதை எப்போ நீங்கள் அடக்குறீங்களோ இதை விட ஒரு பிரதிஷ்டை வேறு எதுவுமே இல்லை. ஒருத்தன் திட்டினானா அல்லேலூயா, ஒரு பாஸ்டர் சொல்லி கொடுத்தாரு. சும்மா அவர் இதே மாதிரி சொல்லியிருந்தார். ஏன் என்ன இந்த மாதிரி பண்ணுறாருன்னு ஃபோன் எடுப்பார், இடியாப்பம் அப்படின்னு. இது இடியாப்பம் அப்படின்னுவார். ஏன்னா என்னை உட்கார வச்சுட்டு இப்படி பண்ணுறாரு அப்படின்னு ஃபோன் போட்டு எல்லாம் திட்டுறானுங்க அவரை. இடியாப்பம் அப்படின்னாரு. ஒரு 10 வாட்டி சொல்லிட்டாரு, 10 காலுக்கு. என்ன இது, இவர் நல்ல நிலையில இருக்கிறாரான்னு. இல்லை, 10 பேர் திட்டுறானுங்க, என்ன ஸ்பீக்கரில் போட்டாரு, என்னென்னமோ திட்டுறானுங்க. அவர் ஏதோ பிரசங்கம் பண்ணியிருக்காரு, அது ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிட்டு இருக்கு, அதனால திட்டுறாங்க. இவர் இடியாப்பம் இடியாப்பம் அப்படின்றாரு. என்னையா இடியாப்பம், வெங்காயம் இடியாப்பம், என்ன வெள்ளாப்பம் அது அப்படின்றான் அவன். இவர் மறுபடியும் இடியாப்பம் அப்படின்றார். இது சொல்லினே இருந்தா ஐயா நமக்கு வந்து ஒரு நோய் வராது. இடியாப்பம்னு சொல்லினே இருந்தா நோய் வராது. இயேசுவேன்னு சொல்லுவான்னு பார்த்தா இடியாப்பம். எதிராளி டென்ஷன் ஆகி ஃபோனை வச்சுட்டான், வந்து அடிக்க போகிறான் ஐயா. நான் அடித்தாலும் இடியாப்பம். என்னால் மறக்கவே முடியாது. சொல்ல வர கருத்து என்னன்னா, that shouldn't bother you at all. நான் குலுங்கி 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 சிரித்து வீட்டில் வந்து சொல்லக்கூட முடியாது. சொன்னால் எங்கள் பசங்க அவ்வளோதான், அதுங்க இடியாப்பம் எது சொன்னாலும். நம்ம தான் அழகாக வச்சுருக்கோம் இல்லையா? அதனால் எல்லாம் சொல்லலாம் முடியாது. சபையில் சொல்கிறோம், தான் ஃபஸ்ட் டைம். உணர்ச்சி வசப்பட்டோன்னா நம்ம நாசமாயிடும், நம்ம வாழ்க்கையை சரி இருக்காது. போட்டு எவ்வளோ பேர் தோத்தவங்கெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு போனது தான். பழைய ஏற்பாடோடு நிறுத்தட்டோன்றேன். புதிய ஏற்பாட்டில் இடியாப்பம் ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காது இருக்கிறதுக்காக சொல்கிறேன். என்ன நல்ல சின்ன ஆட்களாக இருப்பாங்க, பெரிய ரகசியத்தை வச்சுருப்பாங்க வாழ்க்கையில். They have high principles in life. தனித்து தெரிவாங்க. நீங்கள் அழுதாலும் குத்தம், சிரிச்சாலும் குத்தம். இந்த சபை நமக்கு செட் ஆகாதுயா, என்னதையா பண்ணுறதுன்னா உங்களுக்கு heavenly relationship, you don't know the kingdom civilization. This is all leading you towards kingdom civilization. இது வந்து இந்த நாட்டு நாகரிகம், இந்த உலக நாகரிகத்துக்கு தூரமாக இருந்தாலும் பரலோக நாகரிகத்துக்கு கிட்ட இருக்கு. பரலோகம் தூரமாக இருக்காது. நான் இன்னைக்கு காலையில் நம்மளை ஒருத்தன் அவமானப்படுத்தணும்னா சாயந்தரம் ரத்தம் வந்து எடுக்கணும்னு நினைக்கிற மனசில் செய்து போட்டோம். அவமானப்படுத்துறானா அவமானப்படுத்திட்டோம், எழுதுறானா எழுதிட்டோம், விமர்சிக்கிறானா விமர்சிக்கட்டும், பேசுறானா பேசிட்டோம். இல்லை ரத்தம் கொதிக்குதுன்னா நான் அவ்வளோதான், 10 பேர் எனக்கு ஜெபம் பண்ண வேண்டியது தான். வேற மாதிரி ஜெபம் பண்ணலாம், ஐயா நல்லா இருக்கணும்னு. அது கேட்கவும் கேட்காது. இங்கே நான் தான் சரியில்லையே. இது நடக்குது நாட்டில். நான் பாஸ்டர், ஆனால் நான் மறக்கவே முடியாது வாழ்க்கையில். எத்தனை வருஷம் எவ்வளோ நாள் ஊழியத்தில் அவர் எவ்வளோ பெரிய ஆள் சின்ன ஆளுன்றதான் தெரியல. அவர் சொல்லி கொடுத்தது நான் மறக்கவே இல்லை. அப்புறம் பார்த்தா இப்போ சைக்கிளில் போகிறவன்லாம் அந்த இப்போ போன் வச்சுன்னு போகிறோம். ஒருவேளை அவன் உண்மையிலே விற்கிறானா இல்லை அவன் எங்கேயோ பாதிக்கப்பட்டு சொல்கிறானான்னு தெரில. ஆனால் அவனை பார்த்ததே இல்லை. சத்தம் வண்டி கேட்கும். நம்ம வரத்துக்குள்ள அவன் வண்டி எடுத்துன்னு ஓடிடுறான். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, நீ சொன்னதை சொன்னேன், ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே இறங்கும், இந்த திருவிருந்து ஆராதனையை ஆசீர்வதியும். அற்புத.